யோ பழனிசாமி, என்ன உங்க ஆள் ஏதோ தீர்ப்புலாம் கொடுத்துருக்காங்க, உள்ள போறாராம் கேள்விப்பட்டேன்.
அது தேவையில்லாத இடங்களில் தேவையில்லாத பேச்சுக்களை பேசாமல் பதிவிட்டு விட்டார். எக்ஸ் தளத்தில் அவர் பதிவிட்ட பதிவு முன்றைய காலத்தில் கேஸ் போடப்பட்டது.
சரி,
இன்று அதற்கு தீர்ப்பு கிடைத்து விட்டது.
தீர்ப்பு கிடைச்ச அவர் வந்து உள்ள போக மாட்டேன்னு சொல்லிட்டு மேல்முறையீடு போயிருக்காரு.
தெரியாம செஞ்சுட்டேங்க. இல்ல போற போக்கில் சில டைப்ரைட்டிங் குறைபாடுகள், என்னுடைய அட்மின் சரியில்லை.
இதே விட்டு எவ்வளவு நாள் பழனிசாமி ஓட்டுவீங்க?
உங்களுக்கு இந்த இடம் இந்த இந்த இடத்துல நீங்க எப்படி பதில் சொல்லுவீங்க? நீங்க உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்க.
நான் ஏன் இந்த மாதிரிலாம் சொல்ல போறேன்?
நானும் மதுரைக்காரன் தான்டா.
சரி, என்ன விஷயம் அப்படின்றது தெரியுமா?
அதான் பதிவிட்டு இருந்தாரு எக்ஸ் எக்ஸ் தளத்தில்.
என்ன பதவிட்டு இருந்தாரு, யாரு, என்ன ஏது தெளிவா சொல்லுங்க பார்க்கலாம்.
எக்ஸ் தளத்தில் நான் வந்து பெரியாரின் சிலையை உடைப்பேன். எதற்காக அப்படின்னா திரிபுரா ஏன் இந்த மாதிரி அவரு இந்த விஷயத்த மாட்டிக்கிட்டாரு? நீங்க இந்த இடத்துல நீங்க உங்களுடைய பதிவுகளை பண்ண தெரிவிங்க.
பதிவுகளை அது ஒன்றும் இல்லைங்க. அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து இதே மார்ச் மாதம் நினைக்கிறேன், திரிபுரால வந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. கம்யூனிஸ்ட் வந்து தொடர்ந்து வந்து ஒரு அஞ்சு வருஷம் ஆட்சியில் இருந்தாங்க.
இருபத்தஞ்சு வருஷம் அவனுங்க தான் இருந்தானுங்க.
ஆமாம், சாரி, இருபத்தஞ்சு வருஷம் அஞ்சு ஆட்சிகளா அவங்க வந்து இருந்தாங்க. அதை உடச்சிட்டு பாஜக வந்து அங்கே வந்து ஆட்சியை பிடிச்சாங்க. அப்போ வந்து அங்கே இருக்கக்கூடிய லெனின் சிலையை வந்து உடைச்சாங்க. தலைவர் எச் ராஜா வந்து அதே பாணியை வந்து இங்கே பிடிச்சிக்கிட்டு யார் அது லெனின், லெனினுக்கு எதுக்கு இங்கே வந்து சிலை அப்படின்னு கேட்டுட்டு இதே மாதிரி ஒரு நாள் தந்தை பெரியார் சிலையும் இங்கே வந்து உடைக்கப்படும் அப்படின்னு சொன்னாரு.
அவருடைய டைலாக் என்னன்னா, one day I will fight with the Dravidian stocks அப்படின்னு அப்படின்ட்டு எங்க போற இடங்கள் பூரா டிராவிடியன் ஸ்டாக்ஸை நான் எதிர்த்து கொண்டே இருப்பேன் அப்படின்னு.
ஸ்டாக் எதிர்த்து கொண்டே இருக்குன்னு சொல்லிட்டு வீரமா வந்து மேடையெல்லாம் பேச்சு கொடுத்தாரு.
திராவிடியன் ஸ்டாக்குகளுக்கு எதிரான ஃபைட் எப்பவுமே தொடரும்.
இதெல்லாம் தாண்டி வந்து ட்விட்டர்ல வந்து ட்விட்டு போட்டு விட்டாரு.
இப்போ முட்டைக்கோசு கொடுத்துட்டாங்க, இப்போ வேற ஒன்றும் இல்லை. கேபேஜ் என்னங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு கே பெரிய கேபேஜ் வாங்கியிருக்காரு. இப்போ
இதை வந்து சென்னையில் இருக்கக்கூடிய அதாவது எம்பி எம்எல்ஏலாம் வந்து விசாரிப்பாங்களா, அந்த நீதிமன்றத்தில் சிறப்பு நீதிமன்றத்தில் வந்து இது வந்து விசாரிச்சாங்க. தீர்ப்பும் வந்து இன்னைக்கு வந்து வந்துருச்சு. நீங்க வந்து பண்ணது தப்பு தான், என்னதான் அட்மின் போட்டதா நீங்க சொன்னாலும் உங்க ஐடியில தான் வந்திருக்கு, உங்களோட மேற்பார்வை இல்லாமல் வந்திருக்காதுன்னு சொல்லிட்டு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க.
நீங்க நீங்க வந்து நீங்க வந்து ஒரு தேசிய கட்சியில வந்து பெரிய பொறுப்புல இருந்த ஒரு முன்னாள் நிர்வாகி இந்த மாதிரி சம
இந்நாள் வந்து ஒருங்கிணைப்பாளரா பொறுப்பாளரா
அவர் அவர் இருந்து அது எதுக்கு இருந்தாருன்னு தெரியல. ஆனா அவர் வந்து இந்த மாதிரி தேவையில்லாத பேச்சுக்களை பேசி அவதூறு கருத்துக்கள் மாட்டி இப்பொழுது சனி பெயர்ச்சி ஆக போகிறது, அவருக்கு பேக் ஃபயர் ஆகிவிட்டது. அந்த மாதிரி ஜோசியத்தை நம்புங்கள், ஆன்மீகத்தில் இருங்க, அவளுக்கு அதெல்லாம் தெரியும், உங்களுக்கு தெரியாது.
இல்ல, இந்த விஷயத்துலயும் அவருக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்குன்னா அவருக்கு வந்து வெறும் ஒரு வருஷம் மட்டும் தான் தண்டனை கொடுத்துருக்காங்க. அதனால பைபிள அப்படியே எஸ்கேப் ஆயிட்டாரு. அதனால அவர் என்ன சொல்ற, ரெண்டு வருஷம் இருந்ததுன்னா அவர் இமீடியட்டா ஜெயிலுக்கு போயிருக்கணும். ஒரு வருஷம் அப்படின்றனால மேல்முறையீடு வந்து அப்பீல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவகாசம் கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு மாசம் அவகாசம் நினைக்கிறேன். அதுக்குள்ள வந்து அவர் என்ன மேல்முறையீடுக்கு வந்து நான் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லி போயிருக்காரு. என்ன நடக்குதுன்றது மறுபடியும் பார்க்கல.
இல்ல அண்ணன் அண்ணனை
எங்க சுத்தினாலும் அவர் உள்ள போறது உறுதி.
அண்ணனை பற்றி பிரச்சனை இல்லை, வாய் அதிகம் என்பதால் போற இடங்களில் எங்கேயாவது மாட்டிக்கொள்ளலாம். குட்டிமா is always on fire.
அவர் பேசின கொஞ்ச நாள்லயே இன்னொருத்தர் இவர் மேல வந்து வழக்கு தொடர்ந்தாங்க. சென்னை ஹைகோர்ட்டே வந்து இவரை வந்து மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கா அப்படின்னு போயிட்டு செக்கப்லாம் பண்ணிட்டு வர சொன்னாங்க.
This is the unparliamentary words. நீங்க என்னை ரொம்ப அவதூறா பேசுறீங்க. என்னை யாரும் அவதூறா பேச வேணாம். நான் பொலிட்டிக்கலா நிறைய விஷயங்களை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க சேமமா வாழுங்கோ, போங்கோ, இப்போ இந்த பேச்சை விடுங்கோ. அவளுக்கு சிறைச்சாலையில் இடம் கிடைச்சிருச்சா? போயிட்டாரா இல்லையா?
இல்லை இன்னும் ஒரு மாசம் கழிச்சு மறுபடியும் மேல் அப்பீல்லாம் போயிட்டு என்ன ரிசல்ட் போறது உறுதி தான், என்னைக்குன்னு மட்டும்தான் தேதி பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அவள் போ அவள் அவள் போக எல்லாம் உள்ள கர்த்தரை நான் வேண்டிக்கிறேன்.
ஒரு அரசியல் இருக்கும் பொழுது அப்பப்போது நம்மை கொஞ்சம் நாம ஷேப் பண்ணிக்கணுங்கண்ணா, கொஞ்சம் நாம ஷேப் பண்ணிக்கணுங்கண்ணா. இந்த மூன்று மாத காலம் என்பது என்ன ஷேப் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு, என்ன ஷேப் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு.
சரி தலைவா, அப்புறம் என்ன உங்களுடைய ஆடு எதுவும் ரிட்டர்ன் வந்துருச்சு போலுக்கு, பேக் ஆன்.
ஓ, நீங்க அவர் சொல்றீங்களா? ம்.
படிக்க போறேன்னு சொல்லி லண்டன் போனாரு, என்ன கோர்ஸ்ன்னு தெரியல.
ஏன் ஏன் ஹலோ ஹலோ ஹலோ, என் என் தலைவனை முன்னாடி தப்பா பேச.
ஆறு மாசத்துல டிப்ளமோ கோர்ஸா இல்ல படிக்க பாதியில அமுச்சு விட்டாங்களா எதுவுமே தெரியல, திரும்பி வந்துட்டாரு.
இங்கே ஆட்சி முறை சரியில்லாத காரணத்தினால், யார் வயசு இல்லப்பா, என் வயசு தான்பா.
யார் வாய்ஸ் இது?
இங்கே ஆட்சி முறையை சரியாக அவர் கையாளவில்லையா, இல்லை அவருடைய ஆட்சி முறை சரியில்லையா, மரியாதை போய் படிச்ச எப்பா கள பணியில கள பணியில இருந்தாருப்பா.
அவர் என்னைக்கு இங்க வந்து ஆட்சி செஞ்சாரு? ஏங்க அவரே எத்த மொத்த ஓட்டு இங்கிட்டு சுத்துறாரு.
ஒரு தேசிய கட்சியை தமிழ்நாடு போல ஒரு திராவிட தோட்டத்துக்குள்ள வந்து விதைக்கணும் அப்படின்ட்டு அவர் வந்து அந்த அந்த தாமரையை விதைக்கிறதுக்காண்டி அவர் போராடிக்கிட்டு இருந்தாரு.
விதைச்சிட்டாரா?
இப்ப அவருக்கு என்ன நடந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மேலை நாடுகள்ல போய் படித்து விட்டு அரசியல் என்றால் என்ன கத்துக்குங்க. நீங்க முதல்ல I P S வேலைகளை பார்த்தீங்க, I P S வேலை பார்த்தீங்கன்னு உங்க நம்பி டீமுக்குள்ள எடுத்தோம்னா நீங்க I P S வேலைகளை மட்டும்தான் வந்து பார்த்தீங்களே தவிர அரசியல் வேலையை ஒழுங்கா பார்க்கல.
I P S கூட பாக்கலங்க, மொபைல் அங்கங்க வீடியோ எடுத்து வச்சு மிரட்டுற வேலையை தாங்க பார்த்துட்டு இருக்காரு.
நீங்க எங்களுடைய தேசிய தலைவரா நீங்க தவறா பேசிக்கிட்டு இருக்கீங்க. அவர் ஒரு முக்கியமான தனித்துவமான தலைவர். என்னடா கண்டென்ட்டே இல்லாம நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கும் போது
உண்மையாலுமே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அந்த ஆறு மாசம் வந்து அவர் இல்லாம வந்து தனியா ஒருத்தர் மட்டுமே கண்டென்ட் கொடுத்துட்டு இருந்தாரு.
அண்ணன் இல்லாம ரொம்ப ஃபீல் பண்ணீங்களா? சாப்பிட தூக்கம் வரலையா உங்களுக்கு? அவர் இல்லாம நீங்க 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 என்ன அவருடைய ஃபேனா பாத்துக்கோங்க அப்படின்னு. அண்ணன்
இல்லைங்க, நான் என்ன சொல்ல வந்தேன்னா, ஒருத்தர் மட்டுமே, அதாவது தமிழ்நாட்டுல முக்கியமான ரெண்டு என்டர்டைனர் அப்படின்னு யாருன்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து அண்ணன் சைமன் அவர்கள், இன்னொன்னு நம்ம ஆடு அவர்கள்.
இது புலிகள் புலிகள் சரணாலய சிங்கம் அவரு அப்படி சொல்லுங்க, புலிகள் சரணாலயத்தின் சிங்கம் அப்படின்னு.
ஐயா மூக்கு உடச்சு விட்டுறாதியா கையை தூக்குறேன்னு.
அவங்க அண்ணன் விடுங்க ஜி, நீங்க அவரை பத்தி பேசாதீங்க ஜி. குட்டிமான் ஃபயர்.
சரி சொல்லுங்க, வந்துட்டாரு, என்ன பண்ணிருக்காரு வந்துட்டு?
தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் கண்டென்ட் கிங்குகள் திரும்ப இறங்கி அடுத்த ஒரு வருடங்கள் நமக்கு தினமும் கண்டென்ட் கொடுப்பார்கள் என்று ஆனந்தத்துடன் இந்த கருத்தை தெரிவிக்கிறேன்.
சரி இப்போ
பிளைட்டிலிருந்து இறங்க நோட்டி நான் வந்து மூணு மாசம் போய் அரசியல் சம்பந்தமா படிச்சு எனக்கு அரசியல் தெரியல அப்படி என்று மண்டையில் கொட்டி அனுப்பிவிட்டார்கள் போல விமான நிலையத்தை இறங்கியவுடன் ஒரு பிரஸ் மீட்டை ஏற்பாடு செய்து, அண்ணா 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 இங்க வாங்கண்ணா, கண்ணா கண்ணா ஒரு நிமிஷம் கண்ணா, அவருடைய கூக்குரல் என் காதில் கேட்டு, அவருடைய கூக்குரல் என்ன அது, கண்ணா கண்ணா அண்ணா ஒரு நிமிஷம்ண்ணா அண்ணா நான் சொல்லிக்கிறேன்னா, மூன்று மாசம் படிச்சீங்களே இன்னும் உங்க மாடுலேஷன் ஒன்றும் மாத்தலையே அப்படிங்கிறத போல ஆரம்பித்து முதலில் யாரை வந்து டச் பண்ணார் அப்படின்னு பாத்தீங்கன்னா,
ஏர்போர்ட்ல வச்சு கொடுத்துட்டாரா? யார?
மாடுலேஷன் புதிதாக கட்சி ஆரம்பித்திருக்கும் நமது தலைவன் விஜய் அவர்களை, தளபதி விஜய் அவர்களை.
தலைவனா தளபதியா?
அவர் இப்பதாங்க வந்திருக்காரு, அவர் என்னங்க வந்துட்டு போறாரு. அண்ணன் விஜய் வந்து இப்போ எங்க சித்தி பையன் இல்ல பெரியம்மா பையன் விடுங்களேன், நான் பாத்துக்கிட்டீங்களா மக்களே, அது மாதிரி நான் ஒரு
அண்ணன் விஜய் உங்க அண்ணனா? நீங்க என்ன இன்னொரு தடவை பண்ணுங்க.
நீங்க நீங்க வாங்க. யோ நீ ஆமையா. மக்களே, இப்ப என்ன பிரச்சனைனா, ஒரு
ஏ ஏகே ஏகேன்னு சொல்லுங்க
அவர் மேல இன்னும் நாங்க கடுமையான கோபத்துல இருக்கோம். என் தலைவன் எப்படா வந்து சரி நம்ம அரசியலுக்கு வருவோம்.
சொல்லுங்க.
அவர் வந்து வந்தோட்டி விஜயை டச் பண்ற மாதிரி புதிதாக அரசியல் கட்சி ஆரம்பித்த யாருக்கும் நாங்கள் பயப்பட தேவையில்லை. ஏன்னா அவர் இப்பதான் ஆரம்பிச்சிருக்காரு.
ஏற்கனவே ஆரம்பிச்சவங்களுக்கு மட்டும் தான் பயப்படுவோம்.
பயம் என்பது முதல் வந்து இறங்கியுடன் யாரை பற்றி பேசுகிறாரோ அவர் மேல லைட்டா பயம் வந்துருச்சு. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, தாமரை பக்கிட்டு இன்னொரு மூத்த தாமரை இழுத்துருவோம். அவர் வந்து அவர் இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவரும் வந்து திராவிட சித்தாந்தம் பிடிக்கும்னு சொல்லிட்டாரு, திராவிட கொள்கைகள் எங்களுக்கு வேண்டும்னு சொல்லிட்டாரு, அதனால விஜய் வந்து எங்களுக்கு
நாங்கள் இனிமேல் எதிர்க்க போறது மூன்று திராவிட கட்சிகளை அப்படின்னு.
அப்படின்னு சொல்லி அந்த பையன் தேவையில்லாம இப்பதான் கட்சி ஆரம்பிச்சா அந்த பையனையும் தேவையில்லாம உள்ள இழுத்து திராவிட கட்சிகளை அசிங்கப்படுத்தி கொண்டிருக்கிறார். அவர் தனிப்பட்ட ஒரு ஒரு மாஸ் ஹீரோ இப்போ அரசியலுக்கு வந்திருக்காரு. இந்த மாதிரி திரைத்துறையில இருக்கவங்களெல்லாம் நாங்க வந்து அரசியல்வாதியா கன்சிடர் பண்ணிக்கிறது இல்ல. இருந்தாலும் அவருக்கு மக்கள் கூட்டம் இருக்கு, பார்ப்போம். அவர் அரசு
அவர் எங்க கூட வந்திருந்தாங்கன்னா நாங்க இன்னும் ரொம்ப வரவேற்று அவங்களுக்கு வந்து சிஎம் போஸ்டே வந்து ஐ மீன் சிஎம் கேண்டிடேட்டா ஆக்கியிருப்போம். அவர் வந்து ஜஸ்ட் மிஸ் ஆகி தனியா தான் அனுப்பன்னு போயிட்டாரு.
அர இப்ப கட அப்படி எல்லாம் சொல்லிட்டு கடைசி என்ன சொல்றாரு, இனிமேல் அவரை பத்தியும் நாங்கள் வந்து கருத்து வந்து சொல்லுவோம், ஏன்னா அவரும் அரசியல்ல ஒரு பெரிய தலைவரா வந்து வரப்போறேன்னு சொல்லிட்டு இருக்காரு. இனிமே ஏதும் இல்லை, ஆனா பரவாயில்ல, அவர் வரதை நான் வாழ்த்துகிறேன்.
ஆனா இப்போதைக்கு சொல்றதுக்கு என்கிட்ட எதுவும் இல்லை.
மூன்று மாத பல்கலைக்கழகத்தில் இருந்து படித்து விட்டு இறங்கிவிட்டு வந்து அனைத்து கட்சியையும் ஒரு டச்சப் டச்சப் செஞ்சுவிட்டு டிஷ்கால் பண்ணிவிட்டு அடுத்ததாக Seeman ஐ வந்து இரண்டு வார்த்தைகள் கூறினார். Seeman ஐ பற்றிய வார்த்தைகள், அண்ணன் வந்து அண்ணன் அப்படி, அண்ணன் மீது சிறந்த மரியாதை இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லிவிட்டு ஆளும் கட்சிக்கு வந்து சட்ட ஒழுங்கு சரியில்லை, சட்ட ஒழுங்கை சரிப்படுத்தினால் நான்லாம் அந்த காலத்துல பல என்கவுண்டர்களை டப்பு டப்பு என்று சென்ற போல வந்து நான்லாம் அப்பயே ரைட் ஓகே, நான் வந்து இனிமேல் நடக்கும் தப்புகளை சுட்டி காட்டுவேன், ட்வீட் செய்வேன், பொது இடங்களில் இஷ்டத்துக்கு பேசுவேன், ட்வீட் செய்வேன் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லியிருக்காரு அண்ணன் அண்ணாமலை அவர்கள்.
அதுக்கு
அவர் வந்து இனிமே எப்படி பேசுறாருன்னு பார்ப்போம். பேசி தமிழ்நாட்டுல இன்னும் இன்னும் பல பூகங்கள் வரப்போகுது. ஒரு பக்கெட்டு புரட்சி புலி, ஒரு பக்கெட்டு வாங்கண்ணா வணக்கண்ணா டீமு, இனிமே அண்ணா கண்ணா இல்ல கண்ணா நீ தப்பா எடுத்துக்கிற கண்ணா அப்படின்ட்டு காலையில வந்து நியூஸ் சேனல்களை போட்டவுடன் அண்ணன் ஒரு பக்கெட்டு வருவார், புலிகள் ஒரு பக்கெட்டு வரும், நாம் இனிமேல் நீங்க வெற்றி குறி போடுங்க.
இந்த அண்ணா நடுவுல சிறுத்தை வந்து ரெண்டு பக்கம் விட்டு நான் தாண்டா வருவேன்னு வந்துருமா?
இப்படி இப்படி பிளைட்டிலிருந்து இறங்கியவுடன் தன்னுடைய அரசியல் பணிகளை தொடர்ச்சியாக ஆரம்பித்து விட்டார்.
இங்க இவர் இந்த பக்கம் எப்படி இருக்க, இவருடைய மூதாதையர் ஒருத்தர் இருக்காரு, இங்க கிண்டியில சும்மா உட்காந்துட்டு இருப்பாரு ஒருத்தர், பிரபல ரம்மி ரவி அவர்கள்.
பிரபல ரவியா? பிரபல ரவி அவர். அவர் வந்து அவர் வந்து பிரபல ரவி தான். ஏனென்றால் நேற்று முன்தினம் வந்து முந்தா சரி சரி பேசு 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 சரி சரி அவர் அவர் நியூஸ் தனியே பேசு, அது உனக்கு கொடுத்த பேசு, ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டோம்.
எங்க நியூஸ் நான் தானங்க எடுக்கணும், ஏங்க ஜாலியா இது எப்படி கட் பண்றது?
நீ நீ நீங்க ரவியை பற்றி பேசும்பொழுது மிகவும் ஆனந்தமாக இருக்கிறீர்கள் எனக்கு தெரிகிறது. நீங்கள் ரவியை பிரபலங்கள்,
சரி ஓகே. ஆமா, பிரபல ரவி, ரம்மி ரவி அப்படின்னு சொன்னாதான் தமிழ்நாடு மக்களுக்கு தெரியும். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, சரி ஓகே, மதுரையில வந்து எங்க ஆண்டர்பிரினர்லாம் வந்து ஒரு ஒரு மீட்டிங் வந்து நடந்திருக்கு, கேட்டு கலந்துரையாடல் மாதிரி.
இந்த கர்மம் எனக்கு வேணாம்,
அங்க வந்து இவர் வந்து சீஃப் கெஸ்டா வந்து போயிருக்காரு.
தொழில் முனைவோர், ஸ்மால் என்டர்பிரனர்ஸ், ஆ ஓகே, யங் என்டர்பிரனர், ஓ இளமை, ஆ ஓகே.
தொழில் முனைவோர், ஸ்மால் இல்லை யங், இளம் இளம். அங்க போயிட்டு என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, இவர் பேசக்கூட இல்லை, அதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்குன்னா, இவர் போற இடம்லாம் வந்து தேசிய கீதம், தமிழ் தாய் வாழ்த்து, இதெல்லாம் இவருக்கு செட்டே ஆகுறது இல்லைன்னு நினைக்கிறேன்.
அவர் அவர் பிடிக்காது, சாங்ஸே பொதுவாக பிடிக்காது. மெயினாக வந்து தமிழ் தாய் வாழ்த்து பிடிக்காது. அவர்
அது வந்து ஒரு தனியார் அமைப்பு தான். அங்க வந்து போனோடனே அங்க வந்து கால் கல்லூரி மாணவிகள்லாம் இருக்காங்களா, அவங்க தான் வந்து பாட்டு பாடுறதுக்காக கூப்பிட்டு வந்திருக்காங்க.
கோரசா நின்று ஒரு மூணு பெண்கள் வந்து ஒரு ஸ்கூல்லேயே வந்து க்யூட்டான வாய்ஸை எடுத்து பாடுவாங்க.
அந்த மாதிரி வந்து காலேஜ் பொண்ணுங்க வந்து இதுங்க பாட்டு பாடியிருக்காங்க. என்னன்னா முதல்ல எடுத்தோடனே தமிழ் தாய் பாட்டு பாடியிருக்காங்க. முதல் வரியிலேயே வந்து நிறுத்த நிறுத்து சொல்லிட்டு அப்படியே வந்து நீங்க ஃபர்ஸ்ட் தேசிய கீதம் பாடிருங்க, அது முடிச்சுட்டு நீங்க வரலான்னு சொல்லிட்டு அங்க பாடிட்டு இருக்கும்போது அந்த முதல் வரியிலேயே நிறுத்திட்டு அப்படியே வந்து தேசிய கீதம் பாடப்பட்டிருக்கு.
ஸ்டாப். ஏன்னா
அது முடிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் வந்து தமிழ் தாய் வாழ்த்து பாடப்பட்டிருக்கு.
இது இது இது
இது வந்து என்னன்னா அங்க இருக்கக்கூடியவங்களுக்கும் சரி, சுத்தி இருக்கக்கூடிய தமிழ் ஆளுநருக்கும் சரி, நீங்க பாடிட்டீங்க, பாடினதை ஏன் பாதியில் நிறுத்துறீங்க, அது வந்து தமிழ் தாய் வாழ்த்தை வந்து அவமதிக்கிற செயல் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அவரு ஏங்க அவருக்கு கோவம் வந்துருங்க. அவருக்கு தமிழ் தாய் வாழ்த்து பொதுவாகவே பிடிக்காது பிடிக்காது.
பிடிக்காது,
இன்னொன்னு, அவர் ஃபர்ஸ்ட் போனுட்டே தமிழ் தாய் வாழ்த்து பாடினா கண்டிப்பா அவர் ஏத்துக்கவே மாட்டுறாரு.
ஏன்னா அதுல வந்து திராவிடம்
திராவிடம் பாரு, என்ன கணக்குனே தெரியல.
என்னன்னா
எனக்கு தமிழே பிடிக்காது, தாயும் பிடிக்காது, தமிழ் தாய் வாழ்த்து பிடிக்காதுடா, ஜனகண மனப்பாடு ரவீந்திரநாத் தாக்கூர் தான் ஃபேன் அப்படின்ட்டு அடிச்சு விடு பாட்டுக்கிட்டு அவங்க பாட்டை ஏங்க அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாட்டை நிப்பாட்டு, ஒரு நிறுவனத்துக்காரங்க பாட்டை நிப்பாட்டுன்னு சொல்லிட்டு, ஏய் அவருக்கு அது பிடிக்காது, ஃபர்ஸ்ட் பாட்டு ஆரம்பி அந்த மாதிரி ஜனகண மனவை பாடி.
ஒன்லி அதுலயும் ஒரு லைனை கட் பண்ணிடுறாருங்க. இல்ல இதெல்லாம் வந்து இவருக்குனே வந்து தானாவே நடக்குதா, இல்ல தலைவன் வந்து போற இடம்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு செட்டப் பண்ணி இவர் வந்து பூமாவை நினைக்கிறாரா?
இல்லைங்க பாட்டு போட்டுட்டு மூஞ்சில சுளீர்னு இப்படி சுழிச்சோம்னா அந்த மாதிரி பண்ணோம்னா அவங்க கடுப்பா தான் செய்வாங்க. சீஃப் கெஸ்ட் தெரியுதா, இப்படிதானே இருக்கும் அங்க பேசுறவங்களுக்கு.
நீ எதா இருந்தாலும் அங்க பார்த்து பண்ணி
அந்த மாதிரி அவர் வந்து இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கார். இவர் வந்து செஞ்சு முடித்து அந்த பாட்டு ஃபங்க்ஷன்லயும் மாட்டிக்கிட்டார். வன்மையாக கண்டி ம் அந்த ஊ போட்டாதாங்க யோசிக்கிற டைமுங்க அது. அந்த ஊ போடணுங்க, வன்மையாக கண்டிக்கப்படுகிறது அப்படின்ட்டு இதை வந்து நாங்கள் கருத்தை சொல்லுப்பா, எனக்கு ரோல் ஆகுது இல்ல சொல்லு.
பழனிசாமி கண்டென்ட்டை நான் எடுத்துட்டு வந்தேன், நீ ஃபுல்லா பேசுறியா பழனிசாமி?
எல்லாம் அப்படிதான். அதனால அவர் செய்த அவர்
அது ஒண்ணும் இல்ல, பேரு பழனிசாமின்னு பேர் இருந்தாலே போதும், யாரோ பண்ண விஷயத்துக்கு யாரோ கிரெடிட் கிரெடிட் எடுத்துட்டு போயிடலாம்.
ஐயோ ஐயோ என் பேரு என் பேரு பழனிசாமிலாம் இல்லையா, ஏன் பாக்குறேன் பழனிசாமி நினைச்சுக்க போறான், ஏன் ஏன் அப்படி ஏதாவது வேற பேர் ஏதாவது வையா, ஏன் அந்த ஆள் பேர் வச்சு விடுற, அந்த ஆள் ஏற்கனவே ஏறு வாங்கிட்டு இருக்காரு, அந்த ஆள் பேர் வச்சா நம்மளையும் மதிக்க மாட்டாங்கய்யா.
ஐயா ஊர் எந்த ஊரு?
இப்போ அது விடுங்களேன், கண்டென்ட்டுக்குள்ள போவோமே. இப்பொழுது அடுத்ததாக ஓ ஒன் ஆமா கண்டென்ட்டுக்குள்ள தான் இருந்தோம்.
ஐயா இவ்வளவு நேரம் கண்டென்ட்டுக்குள்ள தான் இருந்தோமா?
அடுத்ததாக ஓ
ஐயோ பழனி கண்ணு, சவுத் இந்தியாக்குள்ளே சுத்திட்டு இருக்கோம், நார்த் இந்தியால எதுவும் இல்லையாக்கும்?
நார்த் இந்தியாலையா, நார்த் இந்தியாலே வந்து
நார்த் இந்தியால தான் உனக்கு ஆள் இருக்காங்களே.
பிரதமர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பிரதமர் ஏன் ஆள் கிடையாது, அவர் வேற ஒருத்தன் ஆளு.
பிரதமரே வாளா?
நீங்க வந்து என்ன இப்போ பிரச்சனை போயிட்டு இருக்குன்னா, இங்க வந்து ஆன்லைன் ஸ்கேம்ஸ் வந்து நிறைய வந்து நாடுகள்ல ஊடுருவிக்கிட்டு இருக்கு.
ம்
எங்க நாட்டில் வடக்கர்கள் வந்து ஆன்லைன் ஸ்கேம்களில் பின்னுகிறார்கள் என்று ஆன்லைனை வந்து முன்னாடி கொண்டு வந்த ஒரு பிரதமர் வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காரு. எல்லா டிஜிபிக்களையும் கூப்பிட்டு, அப்பா ரொம்ப ஏமாத்துறாங்க, அவங்க தானே போலீஸு, அவங்க எப்பா இப்படிதான்ப்பா சொல்ல முடியும், இவர்களை கூப்பிட்டு அவர் கண்டித்தார் அப்படின்னு ஒரு ஒரு பாயிண்ட் பாயிண்டா தான் சொல்ல முடியும்.
டிஜிபிங்களை எதுக்குங்க அவர் கூப்பிடுறாரு? ம் ம்
அதனால அவர் வந்து கூப்பிட்டு சொல்லியிருக்காரு எல்லா மாவட்ட டிஜிபிகளும் அந்த அந்த ஸ்டேட்டுக்குள்ள இருக்க இவங்க இந்த ஒரு ஸ்டேட் ஃபுல்லாமே ஆன்லைன் ஸ்கேம் தான் பண்றாங்க.
மாவட்டமா மாநிலமா?
அதான் மாநிலம் மாவட்டம், மாநிலத்துக்குள்ள தான் ஏன் மாவட்டம் இருக்கு, நீ என்ன ஒரு மாநிலத்துக்குள்ள தான் மாவட்டம் இருக்கு, என்ன குறுக்கு கிராஸ் கொஸ்டின் பேசிக்கிட்டு இருக்க, விஜயகாந்த் ஸ்டைல் இறக்கிடுவேன் பாத்துக்கோ. அதான் முழுசா என்னை கண்டென்ட் சொல்ல விடு, மக்களுக்கு புரியாது புரியாது.
சொல்லுங்க சொல்லுங்க.
அதனால அதனால எல்லா போலீஸ்காரங்களையும் கூப்பிட்டு, எப்பா நம்ம ஊர் சைடுலாம் நம்ம ஸ்டேட் சைடு தான் ஏமாத்துறாங்க, தயவு செய்து அவங்கள கொஞ்சம் சொல்லு, கண்ட மணிக்கு ஏமாத்துறாங்க, வெளியே ஏமாத்துறாங்க, எனக்கு ஆபீஸ்க்கு ஃபோன் அடிக்கிறாங்க, வெடிகுண்டு மிரட்டல் விடுறாங்க. இப்போ சும்மா இல்லாம ஒரு ஓடிபி சொல்லி திருடிக்கிட்டு இருக்காங்க. பாவம் அங்கிட்டு இருக்கவன பூரா நம்ம ஊருக்காரன் தான் திருடுறான். இப்ப இந்த ஜிபே மோகங்கள் வந்ததுல இருந்து இந்த பிரச்சனைகள் வந்து ரொம்ப இதா இருக்கு.
காடு மேலே இருக்க நம்பர் சொல்லுங்கோ அப்படின்னு அது ட்ரெண்டிங்ல இப்ப வேற மாதிரி கொண்டு வந்துட்டாங்களா
நம்பர் சொல்லுங்க அப்படின்னு வெரிஃபிகேஷன் வாங்குவோம். இதுல எல்லாம் பரவாயில்ல, வெரிஃபிகேஷன் வாங்குன்னு சட்டையை கழட்டி நூட் போட்டோ ஷூட்லாம் எடுத்து மிரட்டி காசு வாங்கிட்டு இருக்காங்க. வடக்கர்கள் வந்து is always amazing. ஏன்னா நான் போயிட்டு இருக்கல.
தலைவா? இது எங்கேயோ யாரோ மாட்டின மாதிரி இல்ல, சொந்தமா எங்கேயோ மாட்டிட்டு.
ஹலோ ஹலோ ஹலோ, இன்னும் நான் இன்னும் இன்னும் அந்த மாதிரி நான் நூதன திருட்டெல்லாம் வந்து நாங்கள் பண்றது இல்ல.
பழனிசாமி
சில்லற திருட்டா சில்லற திருட்டா வீடுகளில் ஐநூறு ஆயிரத்தோட நிப்பாட்டிக்கிறோம் நாங்கள்.
நீங்க பண்ணல, நீங்க மாட்டிருக்கீங்க உங்களுக்கு
அதுக்கு மேலே நாங்கள் வந்து நூதன திருட்டு பெருசாக பண்ண ஆரம்பிக்கலை. அதனால மோடி வந்து ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறார். வந்து ஆன்லைன் ஸ்கேம் வந்து நிறைய போயிட்டு இருக்கு, இதை எப்படியாவது நிறுத்த வேண்டும்.
அப்படின்னு எல்லா.
நம்ம செய்யும் திருட்டை தவிர அவர்கள் நமக்கே தெரியாமல் திருட்டில் பங்கு கொடுக்காமல் அவர்கள் அவர்களே திருடி வைத்துக் கொள்கிறார்கள் அப்படின்னு அவருக்கு மிக கடுமையான மன உளைச்சல் இருக்கார். திருடுற காசை ஏன்டா தரமாட்டேங்கிறீங்க, கொஞ்சம் கட்சிக்கு கொடுங்கடா அப்படிங்கிற மாதிரி இருக்கார் அவர்.
ஐயா நார்த் மேட்டர் நீ ஒண்ணு சொன்னல, இப்ப சவுத்துல நான் ஒண்ணு சொல்லவா?
ஆமா, சொல்லு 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 சொல்லு, சீக்கிரம் சொல்லு, என்ன விஷயம், பதட்டமா இருக்கு, சொல்லு, என்ன பண்ணாங்க?
அதனால இரியா பதறாத.
வடக்கர்கள் பண்ணதா?
இல்ல இல்ல நம்ம தெற்கர்கள் பண்ணதுதான்.
தெற்கர்கள் கிடையாது, வடக்கர்கள் தான் பண்ணுவாங்க. என்ன?
இல்ல அதாவது தென்னக ரயில்வேல இருந்து ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. அதாவது அங்க கொடுக்கக்கூடிய பெட்ஷீட் இருக்குல்ல, ட்ரெயின்ல வந்து போறவங்க வர்றவங்களுக்கு, பர்த்ல இருக்கவங்களுக்கு அதாவது தருவாங்கல்ல, அதை வந்து மாசத்துக்கு ஒரு தடவையாச்சும் துவைச்சு கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, கருப்பு கம்பளி வெள்ளை பெட்ஷீட் தருவானுங்க.
இப்ப எனக்கு என்ன டவுட்டா இருக்குன்னா,
என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க? துவைக்கிறது இல்லையா? ரயில்வே கோச்சுகளில் பயன்படுத்தும் பெட்ஷீட்டுகள் துவைக்கிறது இல்லையா?
துவைக்கிறது இல்லையா, அதுவும் மாசத்துக்கு ஒரு தடவையா துவைச்சு கொடுங்க அப்படின்னு அந்த கம்பளிகள்லாம் சொல்லியிருக்காங்க.
அடடே, ஏய் மாசத்துக்காக துவைக்க சொல்றாங்களா? அப்ப மாசத்துக்கு கூட துவைக்கிறது இல்லையா?
துவைக்கிறது இல்லையா? நீங்க எத்தனை தடவை போயிட்டு வந்திருக்கீங்க, என்னென்ன பண்ணிட்டு வந்திருக்கீங்கன்னு தெரியல.
என்ன சொல்ற? நான் ஐயோ ஐயோ போயிட்டு தான் வந்தோம், பண்ணலாம்ல. என்ன நீ என்ன நீ தான் அடிச்சு. ஆ ஹலோ ஹலோ ஹலோ,
இல்ல அதான் எனக்கும் தெரியல, மத்தவங்க எல்லாம் எப்படி அதை யூஸ் பண்றாங்கன்னு தெரியல. நிறைய பேருக்கு வந்து யூஸ் பண்றாங்க.
மத்தவங்க எல்லாம் யூஸ் பண்றாங்க, அதனாலதான் அது அழுக்காகுது அப்படின்ட்டு. ஏன் ரயில்வே அவ்வளவு தூரம் பயணிக்கிறீங்க நீங்க? வந்து ஒன்றிய அரசு நடத்தும் ஒரு பெரிய போக்குவரத்தில் ஏன் இவ்வளவு பேர் பயணிக்கிறார்கள்?
இல்ல எல்லாத்துக்கும் சேர்த்து தான் அவங்க வந்து பணம் வந்து வசூலிக்கிறாங்க, அவங்களோட டிக்கெட்ஸ்லேயே சேர்த்து.
சோ what, நீங்க ஏன்னா
அதை வந்து தினமும் ஒரு தடவைக்கு ஒரு ஒரு கஸ்டம் ஒரு பேசஞ்சர் வந்து உபயோகப்படுத்தின உடனே நீங்க வந்து துவைச்சு தான் கொடுக்கறது தான் சரியா இருக்கும். உங்க மாசத்துக்கு ஒரு தடவையா துவைச்சு கொடுங்கன்னு சொன்னது ரொம்பவே ஷாக்கா இருக்குது. அப்ப நம்ம யூஸ் பண்ணதெல்லாம் வந்து எத்தனை மாசத்துக்கு ஒரு தடவை துவைச்சதோ, இல்ல துவைச்சிருக்காங்களா வாங்கினதுல இருந்து, அந்த பெட்ஷீட்ல யார் யார் என்னென்ன பண்ணாங்க ஒண்ணுமே தெரியலையே.
காப்சி அப்படின்னு. யோ யோ இன்னும் ரயில்வே பயணிகள் பயணிப்பார்கள், என்னென்ன பண்ணுனாங்க பண்ணுனாங்கன்றே உன்னுடைய பேச்சுக்கள் மிக தவறாக போய் கொண்டிட்டு இருக்குது. பார்த்து பொது போக்கு.
இல்ல தலைவா, நீ தான் வந்து போன தடவை கூப்பே போன கூப்பே என்னென்ன பண்ணணும்னு சொன்ன பழனிசாமி, அதனாலதான்
யோ நான் நான் சென்னையை விட்டு தாண்டதே இல்லையா, காது குத்து ஃபங்க்ஷனே அட்டன் பண்ண முடியாம ஒரே பிரச்சனையில போயிட்டு இருக்கு. அதனால் நாம கண்டென்ட்டுக்குள்ள போவோம். என்ன அப்படின்னா, ஒரு ஒரு ஒன் ஒரு ஒன்றிய போக்குவரத்து, ஒன்றிய அரசு நடத்தும் ஒரு போக்குவரத்தில் வந்து துணி வந்து சுத்தப்படுத்துறது இல்லைன்னா அதுக்கு ஒரு அமைச்சரை கூப்பிட்டு கேட்டு அவர் ரெண்டு மாசம் ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை துவைப்போம்னு சொல்லி பல்பு வாங்கி உன் வீட்டுல இருக்க துணியை நீ ஒரு மாசம் துவைப்பியாடா ஏய் அப்படின்ட்டு கேட்டு இனிமேவாவது ஒழுங்கா துவைச்சு கொடுங்க, பயணம் செய்பவர்கள் அதுக்கான முழு பணத்தையும் தருகிறார்கள், அதுல நீங்க வாங்குற பணத்துல நீங்க சலவை செலவும் வந்து அடங்குது, நீங்க தயவு செய்து பணத்தை கொடுங்கடா, சி பயணத்தை ஒழுங்கா பெட்ஷீட்டோட கொடுங்கடா, குளிக்கு அவங்க குளிச்சுட்டு வர மாட்டாங்க, நம்மளாவது குளிக்க வச்ச பெட்ஷீட்டை கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இதுக்கு மேல என்ன கேட்டு பயணத்தை. சரி, இத்துடன் இன்னைக்கு வந்து கடை முடிக்கலாமா?
ப்ரோ ப்ரோ இருங்க ப்ரோ, இது கடையை மூட முடியாது. ஒரு முக்கியமான விஷயம். இன்னைக்கு மழை பேரிடர் காலத்துல நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. அண்ணாமலை அவர்கள் இறங்கினவுடன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மக்களுக்கு நாங்கள் ஐநூத்தி ஐம்பது கோடி பணத்தை நாங்கள் போன பேரிடரப்ப தந்தோம், என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற சொல்லியிருந்தாரு. ஒரு மாதத்துக்கு இருபதாயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி, இருபது முப்பதாயிரம் கோடி என்று தமிழ்நாட்டில இருந்து வந்து போயிட்டு இருக்கு. பேரிடர் காலத்துல என்ன கேட்கறாங்க அப்படின்னா, ஒரு ரெண்டாயிரம் கோடி கொடுங்க, அவ்வளவு பேரிடர் ஆயிருக்குங்கும் போது இந்த ஒன்றிய அரசு ஐநூறு கோடி வச்சு அட்ஜஸ்ட் பண்ணு பாத்துக்கலாம் அப்படின்ட்டு சொல்லு.
இல்ல, குறிப்பிட்ட ஒன்று விஷயம் சொல்லிக்கிறேன், இதோட இதுக்கு சார்ந்தது தான்.
சொல்லு.
போன மாசம் வந்து நவம்பர் மாசம் இல்லையா, பண்டிகை மாசம். அப்ப வந்து இந்தியா முழுக்க பாத்தீங்கன்னா ஒன்னு புள்ளி எண்பத்தி ரெண்டு கோடி ரூபாய், லட்சம் கோடி ரூபாய் ஜிஎஸ்டி வரி வந்து ஒன்றிய அரசுக்கு வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு ஜாலின்னு சொல்லி வாங்கிக்கிறாங்க.
லட்சம் கோடி ஐயா ஜாலி அப்படின்னு, ஐயா ஜாலி, எனக்கு தான் எனக்கு தான் அப்படின்னு, எனக்கு தான்
வாங்குறதெல்லாம் வாங்கிக்கிறாங்க மக்கள்கிட்ட இருந்து. ஒரு பேரிடர் காலத்துலயும் சரி, மற்ற காலங்களையும் சரி, கொடுக்க வேண்டிய பணத்தை வந்து அவங்க சரியா கொடுத்தாங்க அப்படின்னா அது மக்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
இல்லைங்க. நம்ம வரி பணம் அது. மொத வந்து எப்படி இருந்துச்சு வரி பணம் அப்படின்னா, நம்ம எடுத்துட்டு பேலன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தோம் முன்னாடிலாம். இப்போ எப்படின்னா நம்ம வரி பணத்தை பணம் கொடுத்துறோம், அவனுங்க பிச்சு பிச்சு எல்லா ஸ்டேட்டுக்கும் கொடுத்துட்டு இருக்கானுங்க. ஒரு சென்ட்ரலைஸ்டு வந்து ஒரு இருக்கானுங்க அப்படின்னா இவ்வளவு பெரிய பேரிடர் ஏற்படும். இப்போ அதுக்கு தான் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, நம்ம நாட்டில் இருக்கும் ஆளுங்கட்சி என்ன சொல்லியிருக்காங்க, நீங்க வந்து ஃபர்ஸ்ட் பார்வையிடுங்கடா, பார்வையிட்டு என்ன ஆச்சோ அதுக்கு ஏற்ற மாதிரி கொடுங்கடா அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. இப்போ வந்து அது வந்து மேல இருந்து வந்து பார்க்கணும்.
பார்க்கலாம், பார்த்துட்டு எந்த அளவுக்கு தராங்க அப்படின்றத.
ஐநூத்தி ஐம்பது கோடிலாம் பத்தாது அருணாச்சலேஸ்வரா, அவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்கு.
ஆமா, அவர் இருக்கிற ஊர்லயே தான் அவ்வளோ பிரச்சனை இருக்கு.
ஒரே தண்ணி. மக்கள் தெரிஞ்சுக்குவாங்கன்னு நினைக்கிறோம். தெரிஞ்சுக்குங்கடா பாய்ஸ்.
தெரிஞ்சவங்க தெரிஞ்சுக்கிங்க, புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கிங்க, அதானே.
ஆத்மா அப்படின்ட்டு
ஓகே, இன்னையோட இதோட கடையை முடிக்கலாமா?
மூடுப்பா. ஏய் கடைய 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 கவலைப்படாதீங்க.
ம், கடையா
Okay, sorry for the interruption. நீங்க கடையை மூடுங்க,
சரி, ஓகே. இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம மறக்க எதுக்கு எதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க வாய்ஸ் ஆஃப் Florindians.
டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.